தேர்தல் நாள்லையும்
சின்ன இங்கே தான்
நாங்கள் இப்படி எதிர்பார்க்கல.
அடேங்கப்பா, வாக்கு செலுத்தி
எந்த ஒரு பிரச்சனையும்
திரண்டு வந்த வாக்கு செலுத்திட்டீங்களோ தேர்தலுக்கு?
அங்கே வாக்கு.
இப்ப கனடாவில இருந்து வந்து தேர்தல் நாள்லையும் திரண்டு வந்த மக்கள் ஒரு ஊரில், யாழ்ப்பாணத்தில் ஒரு ஊரில் தேர்தல் நாளில் பரபரப்பாக இருக்கிற இந்த நேரத்தில் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு திருவிழா இடம்பெறுது. பாருங்க, இப்படி வயது போனவர்களிருந்து இளைஞர்களிருந்து எல்லாருமே இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கிறாங்க. அதுவும் காலை நேரத்தில் பரபரப்பாக இங்கே ஒரு விழா ஒன்று இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஊர் மக்களினுடைய பல கால ஆசையை கனடா நாட்டிலிருந்து ஒரு அண்ணா, அவர் என்னுடைய காணொலிக்கு அடிக்கடி வருவார், அவர் நிறைவேற்றி இருக்கிறாரு. அவருடைய அழைப்பின் பேரில் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். அவர் என்ன ஆசையை பல நாள் கனவு இந்த ஊர் மக்களுக்கு அப்படி அதை பார்க்கணும்னு சொல்லி, அடுத்தது இந்த கனடா அண்ணா அப்படி என்ன செய்தாரு, இங்கே மக்கள் என்ன சொல்றாங்க, பல விஷயங்கள் இந்த காணொலியில் இருக்குது. vithudot YouTube சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. வாங்க காணொலிகளில் போகலாம்.
நாங்கள் இன்று நிற்கின்ற இடம் இலங்கை யாழ்ப்பாணம் அரியாலை என்ற ஊரில் நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம்.
பாருங்க, இன்றைக்கு தேர்தல் நாளில் பக்தர்கள் எல்லோருமே ஆலயங்களுக்கு வந்திருக்கிறாங்க. ஜோஹரா அண்ணளவா 10 நாதஸ்வரம் 10 தவிலோட இன்றைய தினம் பாரம்பரியமான தங்க நகைகளில் சுவாமியை வந்து அலங்கரித்து எப்படி கொண்டு வராங்கன்னு பார்க்க போறீங்க. பாருங்க, இப்போ ஆலயத்தினுடைய பின்வீதியில வந்து நாங்கள் நிற்கிறோம். அப்படியே சுவாமியை வந்து மெதுவாக அசைத்து அசைத்து கொண்டு வருகின்றார்கள். 8:09 சுவாமி எப்படி வெளியிலே வருகின்றார் என்று சொல்லி பாருங்கள். இப்பொழுது சுவாமி வெளியிலே வந்து கொண்டிருக்கின்றார். இன்றைய நாள் சுவாமியை எப்படி அலங்கரித்திருக்கிறார் என்று சொல்லி பாருங்கள். நீங்கள் பார்ப்பதையெல்லாம் பாரம்பரிய அந்த அட்டியல் என்று சொல்லுவார்கள். இப்பொழுதெல்லாம் இந்த நகை அலங்காரங்கள் எல்லாம் இப்பொழுது இல்லை. இப்படி யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஆலயங்கள் மற்றும் இலங்கையில் இருக்கிற ஆலயங்களில் சுவாமி வெளிவீதி உலா வரும்பொழுது இப்படியான பாரம்பரிய நகை அலங்காரங்களை வந்து நீங்கள் பார்க்கலாம்.
இன்றைய நாள் வைரவ பெருமான் சுவாமியினுடைய அலங்காரங்களை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். முழுவதுமாய் தங்கமாய் ஜொலிக்கின்ற அலங்காரத்தோட மாலை அலங்காரங்களோட சுவாமியை வெளிவீதி உலா கொண்டு வருகின்றார்கள். இன்றைய நாள் எழுந்தருளி இருக்கின்ற வைரவ பெருமானுக்கு பஞ்சாராத்தி காட்டுகின்ற அந்த அற்புதமான காட்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படியே அந்த சொல்வார்கள் தாமரை பூ, தாமரை பூ அப்படியே வானத்திலே இருந்து கொட்ட சுவாமியை எப்படி வெளிவீதி உலா கொண்டு வருகிறார்கள் சொல்லி பாருங்கோ. இன்னும் சற்று நேரத்தில் சுவாமியை வந்து அப்படியே தேரில் ஏற்ற போகின்றார்கள். பாருங்க, இன்றைய நாள் தேர்தல் நாள் என்றாலும் மக்கள் அதிகளவாக இந்த இடத்துல வந்திருக்கிறாங்க. உண்மையிலே பரபரப்பான நாள். 7 வருஷத்துக்கு பிறகு இந்த நாளில் வந்து தேர்தல் வந்து இடம்பெறுது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாருங்க, அதாவது உள்ளூராட்சி சபை தேர்தல் வந்து கிட்டத்தட்ட 7 வருஷங்களுக்கு பிறகு இடம்பெறுகிற இந்த நேரத்தில் இன்றைய நாள் இந்த ஆலயத்தில் வந்து திருவிழா பிரம்மாண்டமாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இந்த பரபரப்பான ஒரு நாளில் இப்படியான ஒரு சிறப்பான ஒரு திருவிழாவையும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இன்றைய நாள் வைரவ பெருமான் ஏறுகின்ற அந்த தேரை பாருங்கோ. இந்த தேர் தான் நாங்கள் போன வருஷம் கனடாவில் இருந்து வந்த அண்ணா வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து அன்பளிப்பாக வழங்கியிருந்தார். உபயம் என்று சொல்லுவார்கள் அதை. ஸோ தேர் இழுக்க முதல் பார்த்தாலே தெரியும், இங்காலே பல பொருட்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே நிற்கிறாருங்கிற கனடாவில் இருந்து வந்து அந்த அண்ணா இங்கே நிற்கிறாரு, லங்கேஷ் அண்ணா. அவரோட நாங்கள் உரையாடுவோம். அதுக்கு முதல் இன்றைய நாள் வெளிவீதி உலா வருகின்ற அந்த தேரை வந்து பார்க்கலாம். பாருங்க, பிரம்மாண்டமான அலங்காரங்களை கொண்ட தேர் எப்படி இருக்குன்னு பாருங்க. தேரை சுற்றி இருக்கின்ற அலங்காரங்களை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இப்பொழுது தேரிலே வந்து சுவாமியை ஏற்றுக்கின்ற அந்த அற்புதமான காட்சியை வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம்.
உங்களோட ஃபேன் என்னன்னு தெரியும், நான் உங்களோட ஃபேன் உடனே சிரிச்சு சிரிச்சு.
இந்த ஃபேனா நீங்கள்?
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப சந்தோஷம். நீங்கள் அதை சொல்லும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதுவும் இந்த ஆலயத்திலிருந்து சொல்லும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் எந்த ஊரில் இருந்து வந்திருக்கிறீங்க? அதாவது வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கிறீங்க?
இதெல்லாம் முன்னதான் இந்த வீடு அரிய
ஓ, அரியாலை. அரியாலை உங்கள் ஊர். நீங்கள் வெளிநாட்டில் எங்கே வசிக்கிறீங்க?
லண்டன்ல.
லண்டன்ல இருந்து வந்து உங்களை பார்க்கவே தெரியுது வெளிநாடு. எவ்வளோ காலமாக என்னுடைய காணொலி பார்க்குறீங்க?
நான் இங்கே 1.5 more than one year.
உண்மையில சந்தோஷம். 2 வருடம் நான் ஆரம்பித்து.
உங்களோட அந்த வீடியோ எல்லாம் நல்லா இருக்கும்.
நன்றி ஐயா.
நன்றி.
உங்களோட இந்த ஆலயத்தினுடைய தேர் உற்சவம், இந்த ஆலயத்தை பற்றி ஏதாவது உங்களுடைய சிறிய வேத அனுபவங்கள் ஏதாவது இருந்தால் எங்களோட பகிர்ந்து விடுங்க.
நான் சின்ன இங்கே தான் தொண்டு செய்து எல்லாம் வளர்ந்த நாங்கள். அந்த கருணை தான் எங்களை வெளிநாட்டு போய் எல்லாம் உதவி செய்திருக்கு. இறைவனுக்கு நன்றி.
ஒவ்வொரு வருஷம் தேருக்கு வருவீங்களா?
இல்லை, ஒரு 2-3 வருஷம் வந்தேன்னா இந்த
ஓகே. இது போன வருஷம் இந்த கனடாவிலிருந்து வந்த லங்கேஷ் அண்ணா அவர்களால் இங்கே தான் எங்களுக்கு வந்து அந்த உத்தியோகபூர்வமான சர்டிஃபிகேட் ஒன்று தரப்பட்டது.
உங்களோட வீடியோ பார்த்தேன்.
கௌரவித்தாங்க இந்த ஆலயத்தை.
எல்லாருக்கும் நன்றி.
நன்றி நன்றி. உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். நன்றி. ஓகே, இப்படி ஒவ்வொரு ஒரு ஊர்களிலும் இருந்து வந்திருக்கிறாங்க. நாங்கள் உரையாடி கொண்டிருக்கிறோம். எல்லோருடையும் வந்து உரையாடி கொண்டு இந்த திருவிழாவை அப்படியே மக்களோட மக்களாக நாங்கள் பார்க்கலாம். பார்த்தாலே தெரியும். இன்னும் சற்று நேரத்தில் சுவாமியை வந்து அப்படியே தேரிலே வைத்து அப்படியே சந்தோஷமாக பக்தர்கள் இழுப்பார்கள். ஆலய தலைமை குருக்களையும் கௌரவிக்கின்ற அந்த நிகழ்வினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அஜோஹரா. பாருங்கோ, இன்றைய நாள் தேரிலே ஏறிய சுவாமிக்கு பஞ்சாராதி தீபம் காட்டுகின்ற அந்த அற்புதமான காட்சியை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, பாரம்பரிய நகைகளோட வைரவ பெருமாள் எப்படி தேரினுள்ளே இருக்கின்றார் என்று பாருங்க. இந்த நேரத்தில் பக்தர்கள் தேங்காய்களை உடைக்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
எடுத்து அடிங்கோ.
இப்பொழுது வடக்கயிறினை எடுத்து கொடுக்குற அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, வெண்மையான வடக்கயிறு பக்தர்களுக்கு வந்து வடக்கயிறு வந்து வழங்கப்படுகிறது. பாருங்கோ, இரண்டு வடக்கயிறுகள் அங்காலே பெண்களுக்கு போகிறார்கள், இங்காலே ஆண்கள் வந்து இழுக்க போகின்றார்கள். என்ன என்ன வடக்கயிறு பிடிக்கலையா?
வடக்கயிறு பிடிக்கிறதுன்னு நான் தான் எடுத்து கொடுத்துருக்கிறேன்.
பார்க்கவே சந்தோஷமா இருக்கு.
இவரன் தேரை செய்த ஆச்சாரியர்.
வணக்கம்.
வணக்கம்.
பழமையான மாதிரி ஒரு தேர் தான் சென்ற ஆண்டு செய்து கொடுத்தாங்க. இந்த ஆண்டு உபயோகாரண்டி அழைப்பு ஏற்றி தேருக்காக வர வந்திருக்கிறோம்.
இப்பொழுது தேர் ஆலயத்திலிருந்து நகர்ந்து செல்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்ற ஆண்டு வந்து நாங்கள் வெள்ளோட்டம் செய்தோம்.
வெள்ளோட்டம் செய்தாங்க.
இன்றைக்கு மக்கள் எல்லாம்
சேர்ந்து முதல் தடவையாக பெருமாள் அமர்ந்திருந்து அசைஞ்சு வருகின்ற ஒரு கண்கொள்ளா காட்சி.
முதல் தடவையாக அமர்ந்து
வணக்கம் வணக்கம். இல்லை அம்மா மேலே நினைக்கிறேன். அம்மாம்மா எப்படி இருக்கு உங்களோட ஊர் கோயில் திருவிழா எப்படி இருக்கு?
கோயில நல்லா இருக்குது. எங்களுக்கு கடவுள் புண்ணியமாக ஒரு தேர் கிடைச்சிருக்கு, நல்லா கிடக்குது.
உங்களோட ஊருக்கு தேர் கிடைச்சிருக்கு.
ஓ நல்ல எல்லாம் நிறைவா நடைபெற்று கொண்டு இருக்குது. சந்தோஷம்.
வாக்கு செலுத்திட்டீங்களா? தேர்தலுக்கு வாக்கு செலுத்திட்டீங்களா?
எழுத்தான் போக போகிறோம்.
போக போறீங்க. அம்மாம்மா எப்படி இருக்கு உங்களோட ஊர் தேர் திருவிழா எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
கொடுத்து வைக்கணும் பார்க்க. ஓ, அவ்வளோ லட்சணமா வடிவா நல்ல ஒளியா அல்ல வயிறு பார்ப்பீங்க. 1000 கண் வேணும் பார்க்க. நாங்கள் கொடுத்து வச்சு நாங்கள் ஐயா. தெய்வத்தை மிஞ்சின தெய்வத்தை மிஞ்சினது என்ன, அவையெல்லாம் எங்களுக்கு வேணும்.
10 கூட்டம் மூலம்
வாக்கு செலுத்திட்டீங்களோ தேர்தலுக்கு?
ஓ, எப்படி எப்படி எவ்வளோ போட்டாச்சு, வந்தாச்சு, இழுத்தாச்சு.
எப்ப அம்மா தலை அம்மா. ஸோ இங்கே வந்து நிறைய அம்மா இருக்கு. அம்மா வணக்கம். உங்களோட ஊர் திருவிழா எப்படி இருக்கு பார்க்க?
நல்லா இருக்கு.
ஓ நல்லா இருக்கு. எத்தனை வருஷத்துக்கு பிறகு பார்க்குறீங்க?
இப்போ இதுதான் முதல் தடவை.
முதல் தேர் என்ன? இந்த கனடாவில இருந்து உங்களுக்கு செய்து தந்திருக்கு. வாக்கு செலுத்திட்டீங்களா தேர்தலுக்கு?
இல்லை இல்லை.
எனிதான். ஆமா, எப்படி இருக்கு உங்களோட ஊர் திருவிழா?
நாங்கள் இப்படி எதிர்பார்க்கல, இப்படி ஒரு தேர் வரும் எங்களுக்கு என்று நாங்கள் எதிர்பார்க்கல.
ஆ,
எங்களுக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது.
மகிழ்ச்சியா இருக்கு.
ஓ, ஆனால் இப்படி ஒரு தெய்வம் கொண்டு இப்படி ஒரு தெய்வத்திட்ட கொடுக்குமென்று நாங்கள் எதிர்பார்க்கல.
ஒரு பெரிய ஒரு விஷயம் என்ன, அந்த
அது ஓ கடவுளால் எங்களுக்கு கிடைக்கப்பட்ட ஒரு இது வரம்.
வரும் ஒரு இல்லாதவர்களுக்கு தான் அந்த ஒரு அருமை தெரியும். என்ன உங்களுக்கு அந்த தேர் கிடைச்சது பெரிய ஒரு விஷயம்.
ஆமாம்.
தேர்தலுக்கு வாக்கு செலுத்திட்டீங்களா?
இல்லை இல்லை, போகல. எனித்தான் எங்களுக்கு முதல் தேர், எனித்தான் தேர் பார்க்கணும்.
எனிதான் போறீங்க. அப்ப
முதல் தேர் தான் முக்கியம் எங்களுக்கு.
முக்கியம். அதுக்கு பிறகுதான் தேர்தல் வாக்கு செலுத்துறது.
தேர் பார்க்கணும். அது போடாட்டியும் பரவாயில்லை, இதுதான் முக்கியம்.
தேர்தல் ஓகே, ஆனால் வாக்கு செலுத்துறது ஒரு உரிமை, கண்டிப்பா முடிய விட்டு செலுத்துங்க.
எங்களை உரிமையை விடக்கூடாது.
செலுத்துங்க.
ஆமாம்.
ஓகே, இங்க ஒரு ஐயா நிற்கிறார். ஐயா வணக்கம். உங்களோட ஊர் தேர் திருவிழா பார்க்கும் பொழுது எப்படி இருக்குது?
நல்ல சந்தோஷமாக இருக்குது ஐயா, பெரிய சிறப்பாக இருக்குது, நல்ல கொண்டாட்டமாக இருக்குது. கனமூலங்கள் இதுகள் வந்து நல்ல முறையாக
10 மேளம் 10 நாதஸ்வரம்
மூலம் பத்து இது நல்ல மாதிரி செய்கிறார் அவர், திறமையாக இருக்குது. மற்றது மூலங்கள் இதுகள் தேர் நல்ல தேர் வாக்களிக்க நம்ம தான் ஐயா போகணும், தேரை பார்த்துட்டு போகணும்.
வாக்கு செலுத்திட்டீங்களா தேர்தலுக்கு? இனிதான் போக போறீங்க.
நல்ல நல்ல ஓம் ஓம் சரியாக நன்றி.
போக போறீங்க அப்ப கண்டிப்பா.
நீங்க vithudot
ஓ, நான் தான். எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறேன். லங்கேஷ் நிற்கிறாரோ?
வாங்க வாங்க. ஓ ஓ நிற்கிறேன்.
லங்கேஷ் நிற்கிறாரோ?
வாங்கோ வாங்கோ. எப்படி இருக்கு உங்களோட ஊர் தேர் உற்சவம்?
நல்லா இருக்கு. கனகாலத்துக்கு இப்படி அப்படி தேர் எடுக்கிறது சந்தோஷம். ஊர் மக்களுக்கு ஒரு நன்மை பயக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. நான் ஒரு ரிட்டையர்ட் நர்சிங் ஸ்டாஃப்.
ஓ,
எவ்வளோ கோயில்களுக்கு போயிருக்கிறேன். நல்ல சிறப்பாக இருக்குது பார்க்க. Thank you.
தேர்தலுக்கு வாக்கு செலுத்திட்டீங்களா?
ஓ, நோட் பண்ணிட்டேன்.
எங்க வாப்போம், எங்க பாரப்பா எல்லாரும் போ அட்டேங்க அப்பா வாக்கு செலுத்தி, அதாவது தேர்தலுக்கு வாக்கு செலுத்தி போட்டு ஆலயத்துக்கு வந்திருக்காங்க விடியவே போய். நன்றி அம்மா, உங்களை சந்திச்சது சந்தோஷம். <laughs> ஸோ இப்படி எல்லாருமே வந்து தங்கச்சி ஆகல் எப்படி இருக்கு உங்களோட ஊர் கோயில் தேர்? ஆ, நல்லா இருக்கு. ஸோ இங்கே இருக்கிறார் அண்ணாவோட கதைப்பம். இவர் தான் தேரை வந்து உபயம் பண்ணினவர். அவரோட காணொலி பேட்டி இருக்கு. அவரோட வந்து நாங்கள் உரையாட போகிறோம். வெளியே மக்கள் எல்லோருமே வந்து சந்தோஷமா இருக்கிறாங்க. வணக்கம் ஐயா, தேர்தலுக்கு வாக்கு செலுத்திட்டீங்களோ?
வணக்கம் வணக்கம். இல்லை, இன்னும் போக இல்லை. வாக்கு செலுத்த கோயில் முடியத்தான் போகணும்.
கோயில் முடிய உங்களோட ஊரில் தேர்தல் ஓடுது, இதை பற்றி உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க.
இந்த ஆலயத்தில் தேர் என்பது இல்லை. இந்த முறை தான் இந்த தேர் வந்தது. அது ஒரு வைரவ பெருமான துணையால் எங்களுக்கு இந்த தேர் வந்தது என்றது இது மிக பெரிய மகிழ்ச்சி இந்த ஊர் மக்களுக்கு எல்லாருக்கும். அதன் மூலமாக இந்த தேரை நாங்கள் இன்று இந்த வெள்ளோட்டத்தை எல்லாரும் பங்கு பெற்று நல்ல திடமாக செயற்படுத்தி கொண்டிருக்கின்றோம்.
ஐயா, மேல தாளங்கள்லாம் பட்டைய கிளப்புது, அடிச்சு அப்படியே தூள் பறக்குது மேல தாளம். இந்த அடிக்கிற வெயிலுக்குள்ள வெயில பாருங்க, அடிக்கிற வெயிலுக்குள்ள மேளம் தாளங்கள் தூக்கி அடிக்குது. சந்தோஷமா இருக்குது. ஐயா, அப்படி இருக்கு உங்களோட ஊர் கோயில் திருவிழா அப்படி இருக்கு?
நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. ஆதி காலத்திலிருந்து இந்த பைரவர் அந்த ஊர்களெல்லாம் காப்பாற்றி கொண்டு வந்தவர். ஒரு சின்ன ஒரு கொட்டில் துவங்கினார். இன்றைக்கு இப்படி பிரம்மாண்டமாக இப்படி கோபுரங்களோடையும் அதோடையும் இதோடையும் வருவது அவருடைய அருள் சக்தி தான். அதை விட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம்.
அதோட உங்களுக்கு ஒரு தேரும் கிடைச்சிருக்கு. என்ன, கனடாவில இருந்து உபயம் பண்ணியிருக்கிறாரு. என்ன,
உதயம் பண்ணி அந்த டைம் எங்களுக்கு தந்திருக்கிறார். படிப்படியாக இங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாம் நல்லா சிறப்பாக வருவதற்கு அவருடைய அருள் தான் காரணம்.
தேர்தலுக்கு வாக்கு செலுத்திட்டீங்களோ? வாக்கு இனிமேல் தான் ஐயா வாக்கு செலுத்த போறாரா?
இனிமேல் தான்.
பாருங்க மக்களே, இப்படி ஒரு ஆலயம். உண்மையிலேயே நான் உங்களுக்கு வடிவா காட்டுறேன். எல்லாருமே வந்து தேரை வந்து இழுத்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, எப்படி இருக்கு உங்களோட ஊர் கோயில் தேரை வடம் பிடிச்சு இழுக்கிற பொழுது எப்படி உணர்வு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சிறப்பா இருக்கு. ஸோ இப்படிதான் எல்லோருமே வந்து மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இழுத்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, ரோகரா ரோகரா பாருங்க. இதான் மகிழ்ச்சி, இதான் ஊர், இதான் யாழ்ப்பாணம். இப்படி நிறைய விஷயங்கள் இங்கே இடம்பெற்று கொண்டிருக்கிறது. சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க மக்களே. நிறைய காணொலி தர உங்களுக்கு நான் காத்திருக்கிறேன். ஆலயத்தினுடைய மேற்கு வீதியில வந்து நிற்கிறோம். பாருங்க, இல்லை நிறகுடம் புத்த உலகெல்லாம் வைத்திருக்கின்றார்கள். இதுதான் ஆலயத்தினுடைய மேற்கு வீதி. எப்படி இருக்குன்னு பாருங்க. அதோட வட கயிறும் வந்து வந்து கொண்டிருக்கிறது. பக்தர்கள் தேரை பக்தியோடு வந்து இழுத்து கொண்டு வருகின்றார்கள். கொண்டிருக்கிறோம். ஆனா என்ன தேர்தல் இன்றைக்கு வாக்கு போட்டுட்டீங்களா?
ஜனநாயக கடமையை காலையில் நிறைவேற்றணும், அது கடமை.
இந்த வாக்கு செலுத்திட்டு பாருங்க, தேர் வந்து இழுத்துட்டு இருக்காங்க. இப்படி நாங்கள் கேட்கலாம். தேர் இழுக்கிறீங்க, தேர்தலுக்கு வாக்கு செலுத்திட்டீங்களா? தேர் இழுக்கின்ற அடியவர்களுக்கு அப்படியே பாருங்க மயிலோ எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். பார்க்கவே சந்தோஷமாக இருக்கிறது. பாருங்க, பெண்களும் ஆண்களுமாக தேர் இழுக்கிற இந்த நேரத்தில். அண்ணா வணக்கம், வாக்கு செலுத்திட்டீங்களா?
வாக்கு செலுத்தி போட்டு தான் வந்து நிற்கிறோம்.
பாருங்க, ஐயாவும் தேர்தல் நாளில் வந்து வந்திருக்கிறீங்க. ஐயா, தேர்தலுக்கு வாக்கு செலுத்திட்டீங்களா?
இல்லை தம்பி, நான் பவனியா என்னுடைய இப்போ சிட்டிசன் இப்போ.
ஆ, அப்போ வாக்கு நீ அங்கே போய் செலுத்த போறீங்களா?
ஓ,
இல்லை
அங்கே போய் பார்ப்போமே என்ன செய்யணும், அதை யோசிப்போம் ஆரத்தில்.
சரி, உங்களுடைய ஆலயத்து தேருக்கு எத்தனை வருஷத்துக்கு பிறகு வாரீங்க? இந்த தேர் இழுக்கிறது சம்பந்தமான ஒரு சில தகவல்களை உங்களுடைய அனுபவத்தை பகிருங்க.
ஏனெண்டா நான் என்னுடைய பிறந்த ஊர் இதுதான் தம்பி. என்னுடைய அம்மா பிறந்த ஊர் செல்வலட்சுமி என்று வெற்றியல்லேன். வெற்றியல்லேனுக்குள்ளால் எங்களுடைய அம்மா பிறந்தவன். நான் ஒவ்வொரு எங்களோட கோயில் திருவிழாக்களுக்கும் வார நான் பவனியாலேருந்து வந்து தான் எல்லாம் செய்கிறது. ஆண்டவன் கிருப தம்பி 77 வயதாச்சு இருக்கிறேன் இப்போ.
அதே மாதிரி கனடாவில் இருந்து லங்கேஷ் அண்ணா அவர்கள் இதை அன்பளிப்பாக உபயமாக வழங்கியிருக்கிறாரு இந்த தேர். இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன?
அவர் என்னுடைய புரன்சானவன், சொந்தக்காரர்.
ஆ ஆ,
ஓ, நல்லது. அவர் நல்ல விஷயம் செய்து செய்து நல்ல இலங்கை
நல்ல விஷயம். அவருடைய ஆரம்பத்தில் ஒன்று சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க? நான் வரைக்கல.
யூடியூப் சேனலில் நான் பார்க்குறேன். நம்முடைய எல்லாம் எல்லாம் பார்க்குறேன். நான் எல்லாம் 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 பார்த்துருக்குறோம்.
நன்றி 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 நன்றி.
ஓ ஓ ஓ.
தொடர்ச்சியாக பாருங்க. அவர் என்னுடைய ரசிகர் என்று சொல்லியிருந்தார். வணக்கம் வணக்கம், எப்படி எப்படி இருக்கிறீங்க?
நல்லா செய்றீங்க. அம்மாவையும் கொண்டு தெரிஞ்சு செய்யுங்க.
ஓ, உங்களுடைய மனைவி ஏதா எப்படி இருக்கு இந்த உங்களோட ஊரில் இருக்கிற இந்த தேர் செல்லுகின்ற இந்த தேர் காட்சி?
நான் கச்சேரி அடி, இவர் இந்த இடம், இவர் நேராக தான் இவருடைய வீடு. அப்போ நாங்கள் வந்து நான் 85ஆம் ஆண்டு இவரை மாதிரி பண்ணினேன்.
ஓகே,
ஓ, அதில் இருந்து அப்போ இந்த ஊர் எங்களுக்கு ஒரு எங்களோட ஊர் மாதிரி தான், பக்கத்தில் நாங்களும்.
இந்த தேர் அனுபவம், இந்த காட்சி எப்படி இருக்கு?
நான் தீர்ப்போம். நல்லா நல்லா இருக்கு, நல்லா அனுபவிச்சுட்டோம். வந்து நாங்கள் முதலாவது திருவிழாவிலேருந்து நிற்கிறோம்.
ஓகே,
ஓகே, அப்போ வடிவா எல்லாம் உமக்கு இது புதுசாக இருக்கும் இந்த ஏரியா என்ன.
ஓ ஓ, இல்லை, எங்களுக்கு நாங்கள் இந்த தேர் அன்பளிப்பு செய்யும்போது லங்கேஷ் அண்ணா அவர்கள் வழங்கியிருந்தார்.
அங்கே அது பார்த்தேன் நான், அதில் இருந்து பார்த்தேன் நாங்கள்.
ஊருக்கு வந்து ஒரு கனடாவில் இருந்து உழைச்சி ஒரு தேரை அன்பளிப்பு செய்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம்.
தேர் அம்பல் செய்த உண்மையாகவே இந்த குடும்பமே தேர் தான் செய்கிறாக்கள். அங்கே சிவன் கோயிலுக்கும் தகப்பன் செய்தாண்டு இல்லாமல் நீங்கள் பார்த்துருப்பீங்க அன்றைக்கு எல்லாரும். அது ஒரு கொடுப்பனே இந்த கோயிலுக்கு எதிர்பாராமல் ஒரு தேர் ஒன்று வந்து கிடைச்சது.
எதிர்பாராம கிடைத்தது.
அதுதான், அது எதிர்பாராமல் செய்கிறதான் நல்லமே என்ன சொல்லும் பார்ப்போம். அதான் இந்த கடவுளின் அதிசயம் சொல்கிறது.
இப்போ நீங்கள் எப்படி இருக்கு?
வேற சந்தோஷம்.
எப்போ திருப்பி நீங்கள் போறீங்க ஊருக்கு?
நாங்கள் 19ஆம் தேதி 19 18 இங்கேருந்து வலிக்கிறோம்.
உங்களோட ஊரை நீங்கள் சொல்லலையே.
நாங்கள் கச்சேரி அடி பக்கத்து தான், எல்லாமே அரியால தான்.
கச்சேரி அங்கே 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 நீங்கள் இடத்துல
நாங்கள் லண்டனில், நான் ஜெர்மனில் தான் இருந்தேன். நான் ஜெர்மனில் 85ல் அரேஞ்ச் பண்ணி போனேன். நான் 21 இயர்ஸால் நான் லண்டனுக்கு போயிட்டேன். போய் இப்போ ஸ்டில் அங்கே தான் இருக்கிறேன்.
உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னுடைய காணொலியும் பார்க்குறேன்றீங்க.
அதான் அம்மாவையும் சேர்த்து கொள்ளும், அம்மாவோட பார்த்து நான்
கண்டிப்பா கண்டிப்பா. அம்மா அம்மா காணொலி பாப்பா. அம்மா பாருங்க, உங்களையும் சேர்த்து காணொலி எடுக்கட்டாம் சொல்லிக்கணும்.
ஆமாங்க சொல்லுங்க. அதான்
அடுத்தடுத்த காணொலிக்கு வாரீங்க. நன்றி, சந்தோஷம் சந்தோஷம்.
நன்றி தம்பியா.
ஓகே பாருங்க, பக்தர்கள் வந்து பிரதிஷ்டையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். நீத்திகளையும் வந்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். இங்க பாருங்க, சிறுவர்களிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் தேரை வந்து இழுத்து கொண்டிருக்கிறார்கள். இழுங்கோ இழுங்கோ இழுங்கோ. இப்போ இந்த நேரங்கள் நிற்கும் பொழுது மிக சந்தோஷமாக இருக்கு. இப்படி ஊரோட இப்படி நிற்கும் பொழுது அதுதான் மேலே ஆலய குருக்கள் வந்து இருக்கிறாரு. இப்பொழுது இந்த தேரை உபயம் பண்ணிய கனடா நாட்டிலிருந்து வந்த லங்கேஷ் அண்ணா, இந்த ஊர் மக்கள் இந்த தேரை தங்களுக்கு கிடைத்தது பெரிய ஒரு பாக்கியமாக கருதுகின்றார்கள். அவருடைய கருத்தெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. இவர்தான் இந்த லங்கேஷ் அண்ணா. வணக்கம். ஊர் மக்கள் எல்லாம் உங்களை பற்றி தான் சொல்கிறார்கள். உங்களுடைய அந்த நன்கொடையை பற்றி அவங்க சொல்ல வார்த்தையில் என்னன்னு சொன்னால், அவைற்ற தேர் இல்லை, நீங்கள் அதை திடீரென்று கொடுத்துருந்தீங்க. அதுக்கு பின்னால் பல விஷயங்கள் கதைகள் எல்லாம் சொல்லியிருந்தீங்க. திடீரென்று கொடுத்ததால் அவர்கள் பெரிய ஒரு மகிழ்ச்சியில் இன்றைக்கு இந்த தேர்தல் நாளிலையும் தேர்தலுக்கு போகாமல் ஆலயத்துக்கு வந்து, சில பேர் தேர்தலுக்கு வேகமா வாக்கை செலுத்தி விட்டு ஆலயத்துக்கு வந்து இந்த தேர்தல் நாளிலே, உள்ளூராட்சி சபை தேர்தல் நாளிலே பரபரப்பாக இருக்கிற இந்த இலங்கையிலே பரபரப்பாக இருக்கிற இந்த நேரத்திலே இந்த தேரை இழுத்து கொண்டு அவ்வளவு இந்த ஊருக்கு இந்த தேர் வந்து முக்கியம். இப்போ இவரோட வந்து அன்னையோட கதைக்க போகிறோம். வணக்கம்.
வணக்கம். விது, உங்களுடைய சேவை மென்மேலும் பெருக வேண்டும். எல்லா ஆலயங்களுக்கும் ஓடி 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 அது வந்து வன்னி காட்டிலிருந்து நயினாதீவு வரை உங்களுடைய சேவைகள் பறந்து பறந்து தினமும் வந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு வாழ்த்துக்களும். மென்மேலும் வளர எல்லாம் வல்ல ஞானபைரவ பெருமான் உங்களுக்கு காவல் தெய்வமாக துணை புரிவார் என்று கூறி கேளுங்கள், என்ன உங்களுடைய வினாக்கள் இருக்கின்றது?
இந்த தேரை வந்து வழங்கியிருக்கிறீங்க, இந்த உணர்வு இப்போ கனடாவிலிருந்து வந்து நீங்கள், அதாவது உங்களுடைய ஊரை பற்றி சொல்லுங்கள். இப்போ அங்கே நீங்கள் எவ்வளோ
அரியாலை எனது பிறந்த மண். இரண்டு ஆலயங்கள் எனக்கு இரண்டு கண்கள். ஒன்று அரியாலை ஸ்ரீ சித்தி விநாயகர் தேவஸ்தானத்துடன் சேர்ந்திருக்கின்ற சிவன் ஆலயம், இரண்டாவது இந்த அரியாலை ஞானபைரவர் ஆலயம். அந்த வகையில் இந்த இரண்டு ஆலயங்களுக்கும் தர்மலிங்கம் குடும்பத்தினர் இரண்டு சித்திர தேர்களை வழங்கியிருக்கின்றோம். அரியாலை சிவன் தேர் திருவிழாவுக்குரிய அந்த தேர் பங்குனி உத்திரம் அன்று அசைந்து வரும். அந்த வகையில் அந்த சித்திர தேருக்காக நான் முதலில் இங்கே வந்து எனது சகோதரிகள், நான் எல்லோரும் நாங்கள் தற்பை அணிந்து தர்மலிங்கம் குடும்பமாக அந்த திருவிழாவை நடத்தினோம்.
வாங்க அப்படியே.
இப்பொழுது இன்று அரியாலை ஞானவைரவர் ஆலயத்தில் நான் தனித்து நின்று இந்த சித்திரை உத்தரம் என்ற நல்ல நாளில் இந்த சித்திரை தேரை அசைக்கின்ற அந்த சந்தோஷத்தை பார்த்து கொண்டிருக்கின்றேன்.
அம்மா எல்லாம் உங்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க.
அவர் நர்ஸ், பெரிய
நர்ஸ்
என்ன பக்கத்து வீடு முன் வீடு நல்ல ஒரு பிள்ளை
பாப்புலர் நர்ஸ் அவர். நன்றி நன்றி.
மகனை விட்டு வந்தாங்க.
ஓ அப்படி
அதை விட முக்கியமான இன்னொரு நாளும் இன்றைய இலங்கையினுடைய உள்ளூராட்சி சபை தேர்தல் நாளில் இவ்வளவு பக்தர்கள் வந்துருக்கிறாங்க.
இன்றைய இவ்வளவு பக்தர்கள் வந்திருக்கின்றார்கள் வடம் பிடித்து இழுப்பதற்காக.
தூக்கி வளர்த்த பிள்ளைன்னு சொல்லலாம்.
இவரா அம்மா தூக்கி வளர்த்த மகன் என்று வந்து சொல்றாங்க.
ஓம் ஓம் ஓம்
பாருங்க, தேர்தலுக்கு வாக்கு செலுத்தி போட்டு வந்துருக்காங்க. இங்க பாருங்க, இங்க இங்க பாருங்க, இங்க அவ்வளவு முக்கியம் அவங்களுக்கு, வாக்கு செலுத்தி போட்டு வந்துருக்காங்க.
ஓம் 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 பக்கத்தில் இது. ஓம் ஓம் ஓம். இவங்க மிகவும் ஒரு புகழ் பூத்த ஒரு நர்ஸ் வந்து எல்லா மக்களுக்கும் அவர் உடனே உடனே ஓடி வந்து உதவிகள் செய்தவர்.
வயல்ல எல்லாருக்குமே நல்லா ஹெல்ப்ஃபுல்லான ஆள்.
ஓம் ஓம் ஓம். அந்த வகையில் இந்த இரண்டு சித்திர தேர்களை நான்
சொல்லுங்க,
இவரையும் விடுங்க.
நன்கொடையாக இரண்டு ஆலயங்களுக்கு கொடுத்திருக்கின்றேன். ஒன்று அரியாலை ஞானவைரவர் ஆலயம், அதுபோல அரியாலை ஸ்ரீ சித்தி விநாயகர் தேவஸ்தானம்.
அப்படியேடா ரஜிய கடவுள்.
2 கோடி ரூபாய்க்கு கிட்ட இரண்டு சித்திர தேர்களை வழங்கியிருக்கின்றேன். அதுபோல இந்த ஆலயத்திற்கு இன்னும் ஒரு சிறு தேர், அதாவது விநாயகர் பெருமானுக்குரிய ஒரு தேர் ஒன்று தேவை.
வாங்க. ஆ
அந்த தேரை அடுத்த வருடம் கொடுப்பதாக நான் இப்பொழுது வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன். அந்த வகையில் அந்த சித்திர தேரும் அடுத்த வருடம் அசையும். ஓம் ஓம் ஓம்
எப்படி ஐயா இருக்கு ஊர் கோயில் தேர்? உங்களோட தேர் ஊர்
இவர் பெருமாண்ட இவற்றை அருளால எல்லாம் அப்படியா இருக்கு.
தேர்தலுக்கு வாக்கு செலுத்திட்டீங்களா?
தான்
எடிதான் பாத்தீங்களா?
ஓ கூட ஓம்
லங்கேஷ் அண்ணா திடீரென்று அந்த தேரை இந்த ஆலயத்துக்கு கொடுத்துருந்தீங்க. இப்போ அந்த அதில் வந்து பார்த்தீங்களா எல்லாரும் ஊர் மக்கள் எல்லாம் பாராட்டுறாங்க.
ஓம் ஓம் ஓம்
வாங்க ஒரு வடம் பிடிச்சி உங்களோட சேர்ந்து உங்களோட தேர் ஊர் கோயில் தேரை வந்து இழுக்க போகிறோம். வாங்க, நாங்களும் வடம் பிடிச்சி இந்த தேரை வந்து இழுக்க போகிறோம்.
ஓம் ஓம்.
ஜோகர் சொல்லுங்க, இந்த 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 உணர்வை சொல்லுங்க. இப்போ நீங்க உபயமாக வழங்கிய தேர் ஊர் மக்கள் இழுக்கிறாங்க, சேர்ந்து இழுக்கிறீங்க. இப்போ வடத்துல கை வச்சிருக்கிறோம், ஒரு உணர்வை சொல்லுங்க.
அதாவது உணர்வு கூறுகின்ற, அதாவது வந்து முந்தி நாங்கள் கூறுவோம், ஊர் கூடி தேர் இழுத்தால் ஒற்றுமை வரும். அந்த வகையில் அரியாலை ஊர் மக்கள் எல்லோரும் இங்கு ஒற்றுமையாக ஊர் கூடி தேர் இழுத்து அந்த ஒற்றுமையை மக்களுக்கு, வெளிநாடுகளுக்கு உள்ள புலம்பெயர்ந்து வாழுகின்ற மக்களுக்கெல்லாம் நாங்கள் ஒற்றுமையாகத்தான் இருக்கின்றோம், எங்களுக்கு இடையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆகவே இங்கு இருக்கின்ற அரியாலை ஞான வைரவர் எங்களுக்கு ஒரு காவல் தெய்வமாக, ஒரு பாதுகாப்பு கடவுளாக, எங்களுக்கு வளர்ந்து வருகின்ற செல்வங்களை அள்ளித் தருகின்ற ஒரு ஞான வைரவராக இங்கு இருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்று வடம் பிடித்து இழுக்கின்ற எல்லோருக்கும் அந்த அற்புதங்களும் அந்த அருளும் அந்த தெய்வ கடாட்சமும் கட்டாயம் கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை.
இந்த தேரினுடைய உயரம் எவ்வளவு, எவ்வளவு ரூபாய் செலவழிச்சீங்க?
இந்த சித்திரத்தேர் 19.5 அடி உயரம், கிட்டத்தட்ட சகல செலவையும் சேர்த்து 80 லட்சம் ரூபாய் முடிகின்றது. அதுபோல அரியாலை ஸ்ரீ ஸ்ரீ சித்தி விநாயகர் தேவஸ்தானத்தின் சித்திரத்தேருக்கும் எங்களுக்கு 1 கோடிக்கு மேல் முடிந்தது. இன்னும் இந்த கோயிலுக்கு 2 சித்திரத்தேர்களை நான் செய்து கொடுக்க வேண்டும்.
ஆகவே அவை எல்லாவற்றையும் நான் செய்து கொடுப்பேன். ஆகவே இன்று 14 நாதஸ்வர வித்துவான்கள், 14 தமிழ் வித்துவான்கள்.
14. நான் 10ன்னு சொல்லிட்டேன், பரவாயில்லையா?
பரவாயில்ல. PS Balamurugan அவர்கள் எனக்கு கூறினார்கள், என்னை கூப்பிட்டு தான் யாழ்ப்பாணத்தில் கூடுதலாக நாதஸ்வரம் வாசித்த கோயிலாக இதை தான் கருதுவதாகவும் இவ்வாறு ஒரு திருவிழாவை தான் பார்க்கவில்லை என்றும் கூறியிருந்தார்கள்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஐயா எப்படி இருக்கு உங்களோட ஊர் கோயில்?
நல்லா இருக்கு.
தேர் இழுத்து கொண்டிருக்கிறீங்க, எப்படி இருக்கு? வாங்க லங்கசண்ணா, லங்கசண்ணா தேர் இழுப்போம்,
வாங்க வாங்க எழுங்க.
தேர் இழுப்போம். ரோஹரா ரோஹரா. இதான் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து இழுத்து கொண்டிருக்கிறோம். ஐயா வாக்கு செலுத்திட்டீங்களா? வாக்கு செலுத்திட்டீங்களா?
இல்ல இல்ல, பின்னேரம்
பின்னேரம் ஐயா, பின்னேரம் வாக்கு செலுத்த போறாராம்.
சாமி பார்த்துட்டு போய் தான்.
சுவாமியை பார்த்துட்டு தான் ஐயா வந்து வாக்கு செலுத்தி வேறாம். அப்படியே வாங்க தம்பியாக்கள், என்னெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறீங்க? எங்க கப்பு இல்லையா? கப்புகள் பாருங்க, எல்லாம் அவசர அவசரமா வெயில், என்ன சரியான வெயில். நெல்லிக்கு ரசம் வந்து கொடுத்து கொண்டிருக்கணும் பாருங்க. ஆமா எப்படி இருக்கு உங்களோட ஊர் கோயில் திருவிழா?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. வாக்கு செலுத்திட்டீங்களா?
வாக்கு கோயில் முடியதான் செலுத்த போகிறோம்.
கோயில் முடியதா? சரி பாருங்க, எல்லாரும் ஒரு சந்தோஷமா இருக்கிறாங்க. உண்மையிலே இந்த காணொலி ஒரு வித்தியாசமான ஒரு காணொலி. பக்தர்கள் நேர்த்தி கடன்களை வந்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் அப்படியே சுவாமியை பார்த்துட்டு காணொலியை வந்து முடிக்க போகிறோம். உண்மையிலேயே மிக ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். இப்படியெல்லாம் நடக்கும் என்று எதிர்பார்க்கலைன்னா. ஓகே மக்களே, நன்றி. அரோகரா அரோகரா. வாக்கு செலுத்திட்டீங்களா? வாக்கு செலுத்திட்டீங்களா?
வாக்கு இவரை தான் கேட்க விட நீங்கள் நாங்கள் இவரை கேட்க.
வாக்கு செலுத்திட்டீங்களா?
கண்டிப்பா அது மேலே ஓட்டாச்சு எங்கிட்ட.
முதல்ல ஓட்டா. ஓகே, இப்படி பாருங்க, இந்த யாழ்ப்பாணத்துக்குள்ள இலங்கை யாழ்ப்பாணத்தில் இப்படி வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. பார்க்கவே சந்தோஷமா இருக்கிறது. எனவே மக்களே, ஐயா வணக்கம். எப்படி உங்களோட ஊர் கோயில் திருவிழா எப்படி இருக்கு?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சிறப்பாக இருக்கு. வாக்கு போட்டுட்டீங்களா?
ஓகே, விளங்கல.
வாக்கு போட்டுட்டீங்களா? வாக்கு செலுத்திட்டீங்களா?
வாக்கு செலுத்திட்டு.
செலுத்திட்டீங்க.
ஓ.
ஓ குறை என்ன. நன்றி மக்களே, அடுத்த காலையோட உங்களை நான் சந்திக்கிறேன் என்று உங்கள் அன்பான vithudot. நன்றி ரோகளே.